நீ அங்கு தனிமை நான் இங்கு தனிமை நீ அங்கு தனிமை நான் இங்கு தனிமை இருவர் நிலையுமே தனித்தனி கவலை நீயோ வளர்ந்து தேய்ந்து போகின்றாய் நானோ வளராமல் தானே வாடுகிறேன் தினம் தினம் பொழுது விடிந்தே போகிறதே இங்கே பிழைப்பு கேள்வி குறியாகிறதே தினம் சமைத்து சாப்பிடுவேனா இல்லை பிழைப்பை பார்ப்பேனா தினம் சமைத்து சாப்பிடுவேனா இல்லை பிழைப்பை பார்த்திடுவேனா தினம் சமைப்பதே ஒரு போராட்டமே எதை சமைத்து உண்பது என்பது கேள்விக்குறியே எதை சமைத்து உண்பது என்பது கேள்விக்குறியே யாரை இதில் நான் நொந்து கொள்வதோ இறைவா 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 எதையும் தாங்கும் இதயத்தை கொடுத்தருள வேண்டும் என்றே வேண்டுவதை அன்றி வழி ஒன்றும் இல்லையே.